செப்டம்பர் 9 திங்கட்கிழமை இன்று காலை 11 மணிக்கு பாலக்கோடு ரயில்வே நிலையம் முன்பு ஸ்ரீ வீர கணபதி இளைஞர் நற்பணி மன்றம் டி.நகர் பாய்ஸ் சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 3ஆம் நாள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு தீர்த்தகிரி நகர் 15வது வார்டு ரயில்வே நிலையம் முன்பு ஸ்ரீ வீர கணபதி இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் டி.நகர் பாய்ஸ் சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு 3ஆம் நாள் சிறப்பு பூஜை நடைபெற்றது. செப்டம்பர் 9 திங்கட்கிழமை இன்று காலை 11 மணிக்கு இந்நிகழ்ச்சியில் சிறப்பு ஆராதனை மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து 5 நாட்கள் புதன்கிழமை வரை சிறப்பு பூஜைகள் நடைபெறும் எனவும் வரும் 11ஆம் தேதி புதன்கிழமை 5ஆம் நாள் சிறப்பு பூஜை மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டு பாலக்கோட்டின் முக்கிய வீதி வழியாக மேளதாளம் முழங்க விநாயகர் சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு ஒகேனக்கல் ஆற்றில் கரைக்கப்படும் எனவும் அது சமயம் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெறுமாறு கேட்டுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ வீர கணபதி இளைஞர் நற்பணி மன்றம் மற்றும் டி.நகர் பாய்ஸ் குழுவினர் செய்திருந்தனர்.